உங்கள் மோசஸ் புலிகள் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குருபகவான் பதவின்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வரார் ஐப்பசி மாதம் தொடக்கத்துலேயே வந்துடுறாரு மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐபசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறைப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர்றார் ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளவு கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்துல நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நட்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்துல இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் என்னவே என்ன நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா தான் பாத்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கஷ்டில போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நில சோம்பலா இருக்கும் இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றப்படி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கோம் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிரும் அதோட கிடையாது கங்கா சனானாலும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலக்கட்டம் குளிர்காலம் அந்த இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பே நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது வறண்ட உணவு ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இததான் பாரம்பரியம்னு சொல்றது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்மன் படுத்துக்க படத்துக்க வேண்டியதாரு ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏத்துவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் சோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய இவ்வளவு மகர ராசி ராசி பார்த்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன் காலபுஷத்திரத்துக்கு பத்தாவது ராசி ஏன்னா அந்த கர்மங்கள் நிறைந்த ராசி சொல்லுவோம் பொருளா நம்மளே இது சொல்லியிருக்கோம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம் ஏன்னா மகர ராசிக்காரங்க கிட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னாவே உங்கள் கர்மங்கள் எல்லாமே நீங்கிடும் இது ஏன்னா இது கர்ம ராசி இல்லை கர்மத்தை நீக்கக்கூடிய ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம் ஆனா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு ஒரு அழுத்தத்திலே இருப்பாங்க குறிப்பாக தொழில் சார்ந்த ஒரு அழுத்தம் வந்து இவங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் இன்னொன்னு எனக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயம் குறிப்பா என்னென்னக்கா இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு குழந்தை பேருக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கையில ரொம்ப டவுன்ல ஸோ இப்படி உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான நற்பலங்களை கொடுக்க போதுதான் பார்க்க போறோம் ஏன்னா இந்த மைப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பார்வை வந்து விழுது அப்ப எடுத்த முயற்சிகள் வழியே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு ஆதாயம் என்பது இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும் ஏன்னா இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா ஒரு சிறிய என்ன சொல்லுது அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு ஒரு பெனால்டி கட்டணும் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள் எல்லாம் இருந்துடும் குறிப்பா தந்தை சார்ந்த தந்தைக்கும் இருக்க ஒரு அந்த ஒரு ஒரு கருத்து ஒற்றுமை எல்லாம இருந்திருக்கும் இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா மாறி சாதகமா மாறும் சாதகமாக மாறக்கூடிய சூழல் உருவாகிட்டு இருக்கு நிறைய பேர் என்னென்னக்கா பாத்தீங்கன்னா தீராத பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய நிறைய வியாதிகள் நிறைய உடல் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் இருந்தாங்க அவங்களுக்கு இப்ப எல்லாமே மாறும் ஏன்னா இதுக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு மனசுல ஒரு தன்னம்பிக்கை இல்லாமே இருந்திருப்பாங்க ஒரு ஒரு என்ன சொல்றது அவங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் ரொம்ப குறைந்து காணப்பட்டிருப்பாங்க இப்ப அது எல்லாமே மாறி ஒரு நல்ல ஒரு அனுகூலமான சூழல் உருவாங்க நிறைய மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்துல ஏதோ ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் இல்லை அரசு வேலை செய்ய ட்ரை பண்ணிட்டு எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும் சோ இந்த காலத்தில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்னக்கா கடன் வாங்கி ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை கடன் வாங்கி ஒரு ஆ ஒரு நல்ல ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறது இல்லை நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய ஆஃபீஸ் டெக்கரேஷன் பண்ணுறது இல்லை ஆண்டி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது இல்லை ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குவது இல்லை ஒரு சிஸ்டம் வாங்குவது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பொருட்களை வாங்குவாங்க ஆபீஸ்ல கண்ணாடி அலங்கார பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்துல கண்டிப்பாக வாங்கி ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்வாங்க இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஆடம்பரமான ஒரு வால் கிளாக் வாங்க ஆபீஸ்ல ஒரு வால் கிளாக் மாட்டுவது இது எல்லாமே இந்த காலத்தில் மகர ராசிக்காரர்கள் செய்வாங்க வேலையில இருந்த ஒரு அழுத்தம் மாறும் இப்ப பாத்தீங்கன்னா என்ன சொல்ல மேல அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மேலும் இதுக்கு முன்னாடி சில அவப்பையர் எல்லாம் சந்திச்சிருப்பாங்க மகராசி தொழில் வேலை செய்யக்கூடிய மகராசி நிறைய அவப்பியர்களை சந்திச்சிருப்பாங்க அந்த விஷயம் எல்லாம் மாறி இப்போ சுமூகமான சூழல் வந்து ப்ரொமோஷனுக்கான ஒரு அடுத்த ஒரு படிநிலையை செல்லக்கூடிய வாய்ப்பு ஆனால் பத்தினா இந்த காலகட்டத்துல தாயாரோட ஒரு பிரச்சனை வரலாம் தாயாரோட ஒரு கருத்து வேறுபாடுகள் நிகழும் சரிங்களா அதே போல என்னக்க வீடு சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடு நிறைய பேர் வீடு மாற்றங்கள்லாம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லன்னா வீட்டை இடித்து மாத்துறது எல்லாமே செய்வோம் வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா போகணும் இந்த காலகட்டத்தில் சரிங்களா வாகனத்தில் போகும்போது நிறைய பேர் இந்த காலத்தில் ட்ராஃபிக் ரூல்ஸை மாற்றி பெனால்ட்டி கட்ட வேண்டிய சூழல் வரும் இல்லைனாக்கா வாகனம் எங்கேயாவது போய் சரியாக ஒரு விபத்துக்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஸோ வாகனத்தில் பயணிக்கக்கூடிய மகர ரசிகர் ரொம்ப கவனமாக பயணிக்கணும் சரிங்களா எங்கேயாவது போயிட்டு அதே போல் ட்ராஃபிக் ரூல்ஸை மதித்து செல்லும் இல்லைனா வச்சு உங்களை தான் கரெக்டாக கும்பிடுவாங்க ஓகேவா சிக்னலை தாண்டி போயிட்டு ஒரு அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க வந்து டாக்குமெண்ட் ஹெல்மெட் போடல இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான கண்டிப்பா வரும் இந்த காவல்துறை சார்ந்த நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனம் அதே போல என்னென்னாக்கா வீட்டில் பாத்தீங்கன்னா நிறைய இந்த எலக்ட்ரிக் சர்க்கியூட் பிரச்சனை ஒயரு ஷார்ட் ஆகுது பல்பு ஃபீஸ் போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும் அதுவும் குறிப்பாக இந்த காலத்தில் பல்ப்பு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் பல்பு ஃபீஸ் போகும் இல்லை பாத்ரூமில் ஹீட்ரு போட்டு தானே வச்சிங்களேன் ஹீட்ரு பிரச்சனை வரும் இந்த காலத்தில் கண்டிப்பாக வரும் ஒயர் எதாவது அந்த ஹீட்டில் மெல்ட் ஆகுது ஷார்ட் ஆகுது இலி கடிக்கிறது ஏதோ ஒன்று கடிச்சு இங்கே ஒரு பிரச்சனைகள் உருவாததுக்கான சாத்தியக்கூறு கண்டிப்பாக இருக்குது ஸோ அதனால் வீடு வாகனம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமான போக்கு வச்சுருக்கு மேலும் என்னென்னக்கா ராசி அதிபர் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கார் ஸோ வக்கரம் அடைந்தாலும் அவர் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்க போகிறார் அவர் எப்போதும் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்துல பொருளாதாரம் ஈட்டணுன்ற ஒரு தான் தூண்டிக்கிட்டே இருப்பார் ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாசத்துக்கு அப்புறமா நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நிறைய புதிய வாகனம் வாங்குவாங்க தூண்டுதல் ஏற்படும் பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே வரும் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா வண்டியை வந்து நல்லா பர்ஃபெக்டா சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும் வண்டியில் இருக்கக்கூடிய புக்கு இதெல்லாமே பக்காவா வச்சுக்கணும் ஏன்னா நிறைய என்னன்னாக்கா எப்படி சொல்றதுன்னா நிறைய ஞாபக மறதிகள் எல்லாமே வரும் பொதுவான ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களில் மனம் பயணிக்கும் போது மனசை ஒரு ஞாபக மறதி நிறைய பேருக்கு வந்திருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் வாகனம் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனம் இருக்கணும் மீதி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலம் என்பது இருக்கும் இல்லைன்னா சில பேருக்கு என்ன நடக்குது அந்த வேலையில் இருக்க மேல் அதிகாரி வந்து உங்கள் மேலே ஏதாவது ஒரு சிறிய ஒரு கோபத்தை வந்து காமிக்கலாம் அதே போல என்னென்னாக்கா இந்த காலத்தில் முட்டியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை முட்டியில் ஜா முட்டி வலி சரிங்களா முட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த வீங்கி போறது இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே வயதானவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அது சரிங்களா சோ இந்த காலகட்டத்தில் நீங்களும் வந்து என்னென்ன இந்த பட்டாசு எல்லாம் இது பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு ஏன்னா மகர ராசிக்காரர்கள் பட்டாசு பெரிய பாதிப்புகள் இல்லை என்றாலும் நிறைய பேருக்கு என்ன இந்த ரத்த குறைபாடுகள் இருப்போம் உடம்புல பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா அதோட குறைபாடுகள் ஹிம்யூனிட்டி பிளட்டு குறையுது ஹீமோகுளோபின் குளோபின் குறையுது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஏற்படும் குறிப்பாக இது பெண்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு ஆண்களுக்கு கொஞ்சம் இருக்கும் சோ அதனால உங்க உடம்பு உடல்நிலையில் சிறிய கவனத்தை வச்சுக்கணும் ஏன்னா நீங்கள் ஏற்றுட்டு போய் ஹீமோ செக் பண்ணி பாருங்க கண்டிப்பாக பிளட்டில் வந்து ரத்தத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு தடைப்படும் அப்படின்றது இருக்கும் ஸோ அதனால இந்த விஷயத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த ஐப்பசி மாதத்தை உங்கள் வாழ்வில் அனைத்து மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஐப்பசி மாதமாக மாறும் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை ஸோ அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்